Hi food lovers, மீண்டும் உங்கள் அத்தனை பேரையும் லக்ஷ் போஜனாவிலே சந்திப்பதிலே மகிழ்ச்சி. இன்னைக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு சின்னதாக ஒரு ஸ்நாக்ஸ் ஐட்டம், பர்டிகுலராக மதுரை அண்ட் தேனி தான். குறிப்பாக சொல்லணும்னா தேனி பக்கத்தில் கிடைக்கக்கூடிய பால் பன். பொதுவாக இதுக்கு வந்து மதுரை பால் பன் தான் சொல்லுவாங்க. பட் நிறைய கிடைக்கிற இடம் வந்து தேனி பக்கத்தில். ஸோ வாங்க, இந்த பால் பன்னுன்றது ஒரு டீ கடையில் ஒரு ஸ்பெஷல் ஐட்டம். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ரொம்ப நல்லா இருக்கும். சிம்பிளான ரெசிபி, ரொம்ப வீட்டில் இருக்கக்கூடிய இன்க்ரீடியன்ஸே வச்சு ஒரு சின்ன ஒரு டெசர்ட் இம்மிடியட்டாக ரெடி பண்ணிடலாம். வாங்க, அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ இதுக்கெல்லாம் நான் மைதா எடுத்துகிட்டு இருக்கேன். மைதா வந்து நான் ஒரு ஒரு cup two hundred and fifty grams எடுத்துகிட்டு இருக்கேன். அந்த டூ ஹண்ட்ரட் ஃபிஃப்டி கிராம்ஸ் மைதாக்கு அதே ஈக்குவலாக டூ ஃபிஃப்டி கிராம் சர்க்கரை. இந்த டூ ஃபிஃப்டி கிராம்ஸில் பாதி ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் தயிர், இது புளிக்காத தயிர். அதே மாதிரி ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் உடச்ச, அதாவது மிக்சியில் போட்டு பொடி பண்ணின சுகர். அது கூட என்ன பண்ணியிருக்கேன், ரெண்டு ஏலக்காயை வச்சு பொடி பண்ணியிருக்கேன். ஏலக்காயும் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சர்க்கரையை போட்டு மிக்சியில் நல்லா ஃபைன் பவுடராக்கி அதை மூணு டீஸ்பூனாக எடுத்து வச்சது இது. இந்த இடத்துல கொஞ்சமாக உப்பு, ஒரு baking சோடா, இதுதான் இந்த இது கூட ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் நெய். இதுதான் இந்த இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ். வாங்க, இதை எப்படி மிக்ஸ் பண்ணி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். முதல்ல இந்த தயிர் இருக்குல்ல, தயிர் இதில் சேர்த்துருங்க. தயிரை சேர்த்துட்டு இந்த baking சோடா, உப்பு இதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இதை முதல்ல நல்லா பீட் பண்ணுங்க. இந்த மாதிரி நுர வரணும். வருதா பார்த்தீங்களா? இந்த மாதிரி வந்தால் தான் அந்த பன் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் இதை நல்லா இதை மாதிரி பீட் பண்ணு. இதுலேயே சின்னதாக ரெண்டு ஸ்பூன் நெய், அது கூட நான் இந்த பவுடர் சுகர் வச்சுருக்கேன்ல, அந்த பவுடர் சுகரை சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதையும் இதோடு மிக்ஸ் பண்ணுங்க. மேலே இருக்கிறது ஏலக்காய் பொடி, ஏலக்காயோட தோல், அதனால் ஒன்றும் இது கிடையாது. இந்த பீட் பண்ணுறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன். அப்போ தான் உங்கள் பன்னு வந்து நல்லா சாஃப்டாக இந்த சுகர் சிரப்பில் நல்லா கோட்டாகி இருக்கும். அதனால் இந்த பீட் பண்ணுறதை மட்டும் ஹெசிடேட் பண்ணாதீங்க.
பீட் பண்ணிட்டோமா? இப்போது இந்த மைதா மாவை இதில் சேருங்க. இப்போ நான் என்ன பண்ணுறேன், இந்த ஸ்டேஜுக்கு அப்புறம் நான் இந்த நம்ம தயிர் வச்சிருந்த கப்பில் தண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக விடுங்க, ரொம்ப விட்டுறாதீங்க. இந்த மாதிரி நல்லா மசாஜ் பண்ணி விடுங்க. இதுதான் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் தான் வந்து ஒரு டிஷ்ஷை வந்து ரொம்ப ஃபென்டாஸ்டிக்காக பண்ணுறதுக்கான காரணம். இந்த மாதிரி சில சில விஷயங்கள் தான். நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன், வீட்டில் மெதுவடை போடும்போது கூட மெதுவடை மாவு இது மாதிரி நீங்கள் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் பீட் பண்ணுங்க, அதுக்கப்புறம் மெதுவடை போடுங்க. அப்படியே வெளியில கிறிஸ்பியாக இருக்கும், உள்ள ஹாலோவாக இருக்கும், மொத்தையாக போய் உட்காராது மாவு. பார்த்தீங்களா எப்படி அந்த ஃபோல்டிங் மாதிரி விழுது பாருங்க. இந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு மாவை ரெடி பண்ணிடுங்க. ரெடி பண்ணிட்டு minimum half an hour minimum half an hour வந்து ஊற வை. இப்போது இந்த மாவு வந்து நம்ம பிசைஞ்சு வச்சுட்டோம். நான் ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வைக்கிறேன். இதில் வந்து நம்ம அந்த சர்க்கரை பாகு ரெடி பண்ணிவிடுவோம். இப்போ என்கிட்டக்க சர்க்கரை ஒன்றுக்கு ஒன்று டூ ஃபிஃப்டி கிராம் சர்க்கரை வச்சுருக்கேன். இது நல்லா பியூரிஃபைடு சர்க்கரை. சர்க்கரைக்கு அரை டம்ளர் தண்ணி. சர்க்கரை நல்லா கரைஞ்சி பெருசாக கம்பி பதம்லாம் வேணாம், பிசு பிசுப்பு பதம் வந்தாலே போதும், எடுத்துடலாம். நம்ம குலாப் ஜாமுனுக்குலாம் எடுப்போம்ல அந்த மாதிரி. நான் ஒரு திக் பாட்டம் கடாய் வச்சுருக்கேன். இப்போது நம்மளோட சர்க்கரை பார்த்தீங்கன்னா ஸ்லைட்டாக பிசு பிசுப்பு தன்மை வருது. இன்னும் கொஞ்சம், இன்னொரு டூ மினிட்ஸ்.
இப்போ நம்மளோட சர்க்கரை பார்த்தீங்களா ஒட்டுது. ஸோ நான் இப்போ என்ன பண்ணுறேன், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எங்கிட்ட லெமன் ஜூஸ் வச்சுருக்கேன். சும்மா ஒன்று ரெண்டு ஒரு மூணு ட்ராப் லெமன் ஜூஸ். ஏன்னா இந்த பாகு கிறிஸ்டலைஸ் ஆகாமல் இந்த மாதிரியே இருக்கணுன்றதுக்காக கலந்து விட்டுருங்க. இந்த பாகு இப்படியே இருக்கட்டும். பாகு எடுத்து ஓரமாக வச்சிடலாம். பொரிக்கிறதுக்கு ஒரு பாத்திரம் வச்சு ஒரு கடாய் வைக்கிறேன். ஒரு கடாய் வச்சு கடாய் சுடட்டும். இப்போ இதில் நான் எண்ணெய் விட்டுக்கிறேன். நார்மல் நம்மளோட கடல் எண்ணெய். பொரிக்கிறதுக்கு தேவையான எண்ணெய். இப்போது இந்த மாவை வந்து நான் ஒரு மூடி போட்டு வச்சுருந்தேன். அந்த மாவை இன்னொரு வாட்டி நல்லா பீட் பண்ணிட்டேன். இந்த மாதிரி பீட் பண்ணிட்டு எடுத்து வச்சுங்க. எண்ணெய் சுடட்டும். இப்போ நம்மளோட பேட்டரு ரெடியாக இருக்குது. நம்மளோட எண்ணெயும் நல்லா சூடாக இருக்கணும். இந்த மாதிரி எண்ணெயில் போட்டுருங்க. போட்டுட்டு ஃப்ளேம் வந்து லோவாக வச்சுக்கோங்க. நல்ல கோல்டன் கலர் வந்தோடனே எடுத்துடணும். எடுத்துட்டு அந்த சூட்டோடையே அதை வந்து நம்ம அந்த ஜீரால சேர்க்கணும். அப்போதான் அந்த ஜீரா வந்து அது உள்ள அப்சர்வ் ஆகும். அதே மாதிரி அந்த ஜீராவும் நல்ல சூட்டில் இருக்கணும். ஒரு ஒரு விதமான சூட்டில் இருக்கணும், சில்லுன்னு ஆயிடக்கூடாது. எப்படி புசு புசுன்னு வருது பார்த்தீங்களா? அந்த மாதிரி வரணும். ஃப்ளேமை பார்த்தீங்கன்னா நம்ம கம்ப்ளீட்டாக ஸ்லோ பண்ணிட்டேன். லோ ஃப்ளேமில் தான் அது cook ஆகணும். எல்லா பக்கமும் ஈவனாக திருப்பி திருப்பி விடுங்க.
இந்த மாதிரி நல்லா கோல்டன் கலர் வந்த உடனே எடுத்துருங்க. எண்ணெயை நல்லா வடிகட்டி டைரெக்டாக அந்த சக்கரை பாகில் போட்டுருங்க. சக்கரை பாகில் போட்டு ரொம்ப நேரம் இருக்கக்கூடாது. சக்கரை பாகில் போட்ட கையோட டூ மினிட்ஸில் எடுத்துடணும் வெளியில். இந்த மாதிரி சக்கரை பாகில் அதை நல்லா குளிப்பாட்டி விட்ருங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா கோல்டன் கலர் வந்தோடனே எடுத்துருங்க. எடுத்து டைரெக்டாக சக்கரை பாகு சக்கரை பாகில் போட்டு எல்லாத்தையும் நல்லா எல்லா பக்கமும் அந்த சக்கரை பாகு படுற மாதிரி பார்த்தீங்களா? நம்மளோட மதுரை பால் பன் பெருசாக ஷேப்பெல்லாம் முக்கியம் இல்லை, டேஸ்ட்டு தான் முக்கியம். இந்த மாதிரி ஜீராவில் ஊறி ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும். ஒரு டூ மினிட்ஸ் ஆகிடுத்து நம்ம இந்த சக்கரை பாகை இதை எடுத்துருவோம். ம் நம்மளோட மதுரை பால் பன் ஒரு சிம்பிளான ரெசிபி, அதே நேரத்தில் ஒரு ஃபென்டாஸ்டிக் ரெசிபி, ரொம்ப நல்லா இருக்கும். குழந்தைங்களுக்கு ஸ்கூல்லேருந்து வரும்போது இந்த மாதிரி சின்னதாக ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்தீங்கன்னா கூட நல்லா இருக்கும். ஏன்னா வீட்லேயே நம்ம பண்ணுறோம். நான் எந்த மாதிரி இன்க்ரீடியன்ஸ் போட்டு செஞ்சேனோ அதே மாதிரி செய்யுங்க. எனக்கு கிடைச்சது எக்ஸல் ரிசல்ட் உங்களுக்கும் கிடைக்கும். நான் சொன்ன இந்த சின்ன சின்ன டிப்ஸை மட்டும் மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாது. Thanks for வாட்சிங் my all videos. Lakshman signing off from Laks Bhojana.